அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா, முத்தமிழ் கலைச்சங்கமம். கடந்த சேவையிலே பெரிய சேவை, அடுத்தவங்களோட வயிறை காய விடாம காக்குறவங்கள நம்ம வந்து தெய்வம் போல மதிக்கணும். அப்பேற்பட்ட மனித தன்மை உள்ள ஒரு சேவை செய்யறது தான் வந்து இளங்கோ லட்சுமி ஃபவுண்டேஷன். எனது அன்புக்குரிய ஐயா இளங்கோ அவர்கள் செய்துட்டு வர்றாரு. கடந்த 2019க்கு பிறகு கொரோனாவில இருந்து இந்த மக்களை காக்கிறதுக்காக தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து அயராது வந்து இந்த பணியை செய்துட்டு வர்றாரு. சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அதாவது வந்து எப்பேற்பட்ட இடி, மின்னல், மழை எதுவா இருந்தாலும் இவரோட பணியை வந்து நிறுத்தினதே இல்லை. இப்ப இன்னைக்கு வந்து கடும் புயல் மழைன்றது சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இன்னைக்கு சனிக்கிழமைன்றதுனால அந்த பணியை வந்து செய்துட்டு வர்றாரு. அதாவது வந்து இதுல வந்து 12 வகையான மூலிகைகள், மிளகு, சுக்கு, கீரை வகைகள், சளியை எடுக்கக்கூடிய மூலிகை வகைகள் அதன் மூலம் தயார் பண்ண இந்த மூலிகை வகைகளை போட்டு இலவசமா மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு வர்றாரு. அந்த சேவையை வந்து தொடர்ந்து செய்யறாரு. இந்த சேவை வந்து காலையில வந்து 8:30 மணிக்கு ஆரம்பிச்சதுனாக்கா கிட்டத்தட்ட 10:30 மணி வரைக்கும் எவ்வளவு ஜனங்க வராங்களோ கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதே மாதிரி வந்து காய்கறி வாரத்துக்கு இந்த ஏரியா ஃபுல்லாவே வந்து காய்கறி ஜனங்களுக்கு இலவசமா கொடுப்பாரு. இந்த சேவையை தொடர்ந்து செய்துட்டு வர ஐயா இளங்கோலட்சுமி ஃபவுண்டேஷன் எனது பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் அவர்களை இந்த நேரத்திலேயே வாழ்த்தி மகிழ்கிறோம். ஏன்னு கேட்டாக்கா வந்து இந்த மழை புயல் காலத்துல கூட சில சட்டமன்ற உறுப்பினர்கள், சில முக்கிய பிரமுகர்கள் கூட வந்து பொது சேவைன்ற செய்யறன்ற பேர்ல வந்து போர்வையில வந்து பொது சேவை செய்யறது கிடையாது. சும்மா வந்து அப்படியே அப்படியே பாவனை பண்ணாங்க. ஆனா இவரோட சேவைகள் வந்து கடும் மழை புயல் அப்படின்னாலும் வந்து தொடர்ச்சியா செய்துட்டு இருக்கிறார். இவர் அண்ணன் வந்து மேலும் மேலும் இது போல சேவை தொடர முத்தமிழ் கலைச்சங்கம் சார்பில் எங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.